vengaivayal வழக்கு மார்ச் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்ட மூவருக்கும் நேற்று ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் இன்று அவர்களுக்கு குற்ற பத்திரிகையினுடைய நகல் வழங்கப்பட்டிருப்பதாக அண்மை செய்தியை பார்க்கின்றோம். விவரங்களுக்காக செய்தியாளர் சாமிநாதன் இணைப்பில். சாமிநாதன், உங்கள் விவரம்.
புதுக்கோட்டை மாவட்டம் vengaivayal கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரம் கடந்த 2022ஆம் வருடம் டிசம்பர் 26ஆம் தேதி வெளியே வந்தது. மனித குலத்திற்கே இழிவான இந்த செயல் சம்பந்தமான வழக்கை சிபிசிஐடி போலீசார் 2 வருடங்களாக விசாரணை நடத்திய நிலையில் கடந்த ஜனவரி 20ஆம் தேதி நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. இந்நிலையில vengaivayal வழக்கில் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் குற்றவாளிகளாக கூறப்பட்டுள்ள vengaivayal கிராமத்தைச் சேர்ந்த ஆயுதப்படை காவலர் முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் ஆகிய 3 பேரும் நீதிமன்ற உத்தரவுப்படி நேற்று நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் தங்கள் மீது மேல் நடவடிக்கை கூடாது என்று பிணை மனு தாக்கல் செய்து நேற்று நீதிமன்றத்தில் பிணை பெற்றனர். இந்நிலையில நீதிமன்றத்தில் ஆஜரான 3 பேரும் அவர்களது வழக்கறிஞர்கள் மூலம் இன்று, அதாவது தங்கள் மீது குற்றம் சுமத்தி சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை நகல்களுக்கு தங்களுக்கு வேண்டும் என்று தெரிவித்திருந்த நிலையில அந்த வழக்கை இன்று நீதிமன்றம் ஒத்திவைத்தது. இதையடுத்து இன்று நீதித்துறை அலுவலர் நீதிமன்றம் ஒன்றில் சம்பந்தப்பட்ட 3 பேரும் ஆஜராகியுள்ளனர். மேலும் சிபிசிஐடி போலீசாரும் குற்றப்பத்திரிகை நகல் கூட ஆஜராகியுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட 3 பேரும் கேட்டபடி நீதிமன்றம் குற்றப்பத்திரிகை நகலை வழங்கி உத்தரவிட்டது. குறிப்பாக வேங்கை வழக்கில் சம்பந்தப்பட்ட 3 பேரும் மீதும் 1000 பக்கங்களுக்கு மேல் சிபிசிஐடி போலீசார் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த வழக்கு வரும் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். ரூபாய்.
அண்மை விவரங்களுக்கு நன்றி சாமிநாதன்.